இந்தியாவிலேயே மருத்துவ சுற்றுலாவில் தமிழ்நாடு முன்னிலையில் இருப்பதற்கு காரணம் என்ன? மற்ற மாநிலங்களை விட மருத்துவத்துறையில் தமிழ்நாடு தனித்து சிறப்பான இடத்தில் இருப்பது எப்படி என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறையின் தரவுகள் படி ஆண்டுதோறும் சுமார் பதினைந்து லட்சம் பேர் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக மட்டும் இங்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எய்ம்ஸ் உள்ளிட்ட மருத்துவமனைகளை கொண்ட பிற மாநிலங்களுக்கு செல்லாமல் லட்சக்கணக்கானோர் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு தமிழ்நாட்டை நோக்கியே வருகின்றனர். அதற்கு காரணம் சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே நாட்டிலேயே மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதுதான். சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு உடல்நலம் பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க பிரிட்டன் அரசு புனித ஜார்ஜ் கோட்டையில் பெரிய மருத்துவமனையை அமைத்தது. மற்ற எந்த பகுதியிலும் இல்லாத அளவுக்கு கட்டமைப்புகள் கொண்ட மருத்துவமனையாக திகழ்ந்த அந்த மருத்துவமனையே தற்போது ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையாக மாறியுள்ளது. நூற்றாண்டுகளை கடந்து மருத்துவத்தில் சிறந்த மாநிலமாக விளங்கும் தமிழ்நாட்டில் தற்போது சுமார் பனிரெண்டாயிரத்து ஐநூறு மருத்துவ படுக்கைகள் உள்ளன. மேலும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட மருத்துவர்கள் இருக்கிறார்கள். மருத்துவமனையுடன் கூடிய நாற்பத்தி எட்டு அரசு மருத்துவக் கல்லூரிகள், நூற்றுக்கும் அதிகமான தனியார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் உள்ளன. மேலும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி உள்ளிட்ட பாரம்பரிய மருத்துவத்திற்கும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மையங்கள் உள்ளன. இது தவிர எண்பத்து நான்கு பார்மா கல்லூரிகள் மற்றும் சுமார் நானூறு மருந்து தயாரிப்பு நிறுவனங்களும் உள்ளன. சிறந்த கட்டமைப்புகள் மட்டுமின்றி மருத்துவ கட்டணமும் தமிழ்நாட்டை நோக்கி வெளிமாநிலத்தவர் மற்றும் வெளிநாட்டவர் வர காரணமாக உள்ளது.
பல்வேறு சிறப்பு சிகிச்சைகளை வழங்குவதற்கு நமது கட்டமைப்பு சரியாக வச்சுருக்கோம். மருத்துவர்கள் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இந்த ஒரு டீம் ஒரு புறம் இருந்தாலும், நமது சுகாதாரத்துறையில் தனியாராக இருந்தாலும், அதாவது அரசு ம மருத்துவத்துறையாக இருந்தாலும், இப்போ என்ன அப்படின்னா இதர பணியாளர்கள், அதாவது மருத்துவ பணியாளர்கள், அதாவது டெக்னீஷியன்ஸ், அப்புறம் செவிலியர்கள், இவ இவர்களுடைய பங்களிப்பும் வந்து மிக முக்கியமாக இருக்குது.
உதாரணத்திற்கு பெட் ஸ்கேன் எடுக்க வங்கதேசத்தில் ஐம்பது முதல் அறுபதாயிரம் ரூபாய் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஆனால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் இருபதாயிரம் ரூபாயே கட்டணமாக பெறப்படுகிறது. இதனால் வங்கதேசம், இலங்கை, பஹ்ரைன், பூட்டான், நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து மருத்துவ சிகிச்சை பெற தமிழ்நாட்டிற்கு வருகின்றனர். வெளிநாடுகளிலிருந்து வரும் நோயாளிகளுக்கு விசா மற்றும் மற்ற உதவிகளை வழங்க மாநில அரசின் சுற்றுலாத்துறையின் சார்பில் தனி பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. கலாச்சாரம், உணவு ரீதியாகவும் வெளிநாட்டினரை கவர்வதால் நாட்டிலேயே மருத்துவ சுற்றுலாவின் அடையாளமாக தமிழ்நாடு திகழ்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.